எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
தயவு செஞ்சு எல்லா டூலர் வீடியோ வண்டியை தவிர்த்து எல்லா வண்டியும் வந்துருங்க. வீடியோ வண்டி காவல்துறை வண்டி தவிர்த்து தயவு செஞ்சு எல்லா வண்டியும் முன்னாடி பாருங்க. மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரியே மாட்டுக்குள்ள வர்றீங்க. அந்த காரு எல்லாம் வந்துருங்க. அண்ணா, அந்த காரு சின்னமாங்கிற காரெல்லாம் வரட்டும்னே. ஏய், மலையை உள்ள இருக்கிற அவனே இறங்கு. நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஓட்டல இரண்டல்ல பத்து வண்டி. அண்ணா, இந்த சின்னமாங்கிற கார் வரட்டும்னே. எங்க இருக்காரு உண்மையே? பேருடா. டேய் உண்மையே எனக்கு முன்னாடி டேய், சின்ன பையனை கீழே கீழே போட்டு தொலைஞ்சாங்கிறா. டேய் இறங்குடா. டேய் நீ போய் இங்கிட்டு வாடா. டேய் டேய் பெரிய வண்டி வாயா, இங்கிட்டு வாயா. அங்க சைடுல நல்லா இங்க வாயா. அவங்கள விட்டுறாதயா நீ. மேற்கொண்டு அவங்க வேற. ஏ மயனை ஏத்தியாச்சு. நான்கு கிருங்காங்கோட்டை S S L doctor Sakthivel Sathyan Mithakari brothers Vinod. ஐந்து நாட்டமங்கலம் ஓடுது மாடிங்க ஓடுது அண்ணா டிரைவருனே ஓட்டு தூங்கிட்டாரா தூங்கிட்டாரா ஓடுது தூக்குனே தூக்குனே தூக்குனே. எங்க பாக்குறோம்? கடுமையான போராட்டம். அங்கே பாருங்க, கிருங்காங்கோட்டை ரோட்டில் இருந்து மலையேறி ஒரே அண்ணே அண்ணே நான் சொன்னேனா சின்ன மாடு சூட்டா இருக்கு, நம்ம கமிட்டிக்காரங்க கெடுக்கிறீங்கன்னு சொன்னேனா? அண்ணே நீ நீ நார்மலா போய்க்கிறேன். ஏய் டூ வீலர் போய் வாங்க அண்ணே. அகிலனே கூட வண்டி தள்ளி விடுனே. ஐயனே கூட வண்டி தள்ளி விடுனே. ஏய் வீடியோ கருங்க, வீடியோ எடுக்க விடுங்க. வாங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க, பண்ணிக்கிட்டே இருக்கியா? வாங்க, அந்த மாடுகிட்ட ஓட்ட போறீங்களா?
போடுமே போடுமே போடுமே, மைக் வண்டி போடுமே. அண்ணே வாங்க, மைக் வண்டி போடு. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல லாரி நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. சிவனேச, சிவராமண்ணு, அடாரு சத்தியண்ணு, முரளி, செந்தில. வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. நார்மலா போய்க்கப்பா, நார்மலா போய்க்கப்பா, நார்மலா ஒரே மாதிரி போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க.
என்ன பெரிய மாடு அந்த மாதிரி வருது, தனியாக ஒரு மாடு வந்து அப்புறம் வருது.
சிவப்படாதீங்க அண்ணே. நம்ம வண்டி வரட்டும்னே, கமிட்டி வண்டி வரட்டும்னே, கமிட்டி வண்டி பூரா பாருங்கண்ணே, கமிட்டி வண்டி பூரா பாருங்க.
ஆ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியம்மா, டேய் தம்பி, டேய் டேய் என்ன
ஆ
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு
அங்கிட்டு வலது வலது ஓரமாக வச்சுங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் பொன்னாம்பலம் நினைவாக கௌதம் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். இரண்டாவதாக கிருங்காங்கோட்டை S S L doctor Sakthivel Sandeer Manjakkari Prasad Vinod. மூன்றாவதாக பறவை அம்மா பண்ணு, நான்காவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ, ஐந்தாவதாக கோட்டூர் மயில்சாமி மரவாக்கி போட்டி இனியா நாச்சியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துறை செந்தில்குமார். கடுமையான பையனே
இல்லை இதில் இதில் ஆ சரி, அப்போ போயிருங்க போயிருங்க.
கேட்க மாட்டேங்கிறீங்க. வாங்க, வீடியோல தெளிவா தெரியுது, லைவ் போட சொல்லிருக்கிறேன். வாங்க தயவு செஞ்சு. கடுமையான போராட்டம் சமயம் முதலாவதாக மாத்தூர் மாத்தூர் பொன்னாம்பலம் நினைவாக கௌதம். இரண்டாவதாக கிருங்காங்கோட்டை S S L M doctor Sakthivel Sandiyar Manjakkari brother Vinod. மூன்றாவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயா. நான்காவதாக மணவாக்கி பட்டி இனியா நாச்சியார் கோட்டூர் மயில்சாமி. சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம், வளைவு வளைவு வளைவு. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். சாரதிகள் இதே கார்த்தி திரும்பி பார்க்கலாம், நீ உழுத்த வச்சிடாதா, நீ வாடா. சாரதிகள் கவனத்திற்கு அண்ணே வேகத்துல ஓட்டிட்டு அண்ணே தயவு செஞ்சு வாங்கினேன். நான் உங்களை சொல்லிக்கிட்டே இருந்தா மாத்த எப்ப சொல்றது? வாங்குனேன் சொல்றா கேட்கவே மாட்டேங்கிறியா? என்னன்னு அண்ணே போங்கண்ணே அண்ணே, இந்த மூணு பேர் வர்ற இந்த மாட்டுக்காரங்க மட்டும்தான் அப்படி வர்றியா? மாட்டுக்காரங்க ஓட்டாளி உள்ளாட்டி கூட அப்படித்தான் வர்றியா? கடுமையான போராட்டம் தற்சமயம். அண்ணே அண்ணே அந்த வண்டி வாங்குனே, வாணி கையில அப்புறமேட்டு ஏற்றி விடலாம். நீ வானே முன்னாடி பைக் வண்டிக்கு முன்னாடி வீடியோ தள்ளி விட்டு போயிருவானே, நீ வானே நீ அண்ணே நீ திரும்பி பார்க்கணும் விழுந்துறானே வானே, உடனே தானே சொல்றேன். இந்த பேச வண்டிக்காரு வானே, என்னண்ணே நீ வானே.
அண்ணே இந்த ஸ்பிளண்டர் வந்துருங்க. அண்ணே முன்னாடி வந்துருங்க, மைக் வண்டி முன்னாடி வந்துருங்க. நீங்க வர்றது மாட்டுக்காரர் பேர் சொல்லாம எனக்கு திட்டு விழுக போகுது. இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க திட்ட போறாங்க தெரியல. வாங்க நீங்க முன்னாடி மைக் வண்டி முன்னாடி நீங்க வந்தா தானே நான் மாட்டுக்காரர் பேரே சொல்லி வாங்கினேன். அதை சொல்றதே இல்லை. வாங்கினேன் ஒரே முடிவு தானே. வாங்கினேன் வாங்கினேன். கஷ்டப்பட்டு அவங்க மாடு ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கா. மாட்டுக்காரர் பேர் சொல்லாம நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த சிவராமன். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்தினார் டாக்டர் சக்திவேல் சண்டியர்காரி மச்சக்காரி பிரதான் வினோத். மூன்றாவதாக பறவை அம்மா பண்ண நினைவாக கார்த்திகேயன். நான்காவதாக அண்ணே திரும்பி திரும்பி சொல்றேன், டூ வீலர் கூட்டிட்டு வாங்களே. கூட மைக் வண்டிக்கு முன்னாடி போனா என்னென்ன பிரச்சனை? இப்பதான் நீ கரெக்டா வேலை செஞ்சிருக்க. நீ சொல்லு, பாண்டிய பத்தி விடு. நான் எப்படி நிப்பாட்டுறது? பச்சை பச்சை திட்டிடுவா. அப்புறம் நல்லா சொல்ற போ. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம். இரண்டாவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன். மூன்றாவதாக கிருங்காக்கோட்டை டாக்டர் சக்திவேல் சண்டியர் மச்சக்காரி பிரதர்ஸ் வினோத். நான்காவதாக மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார் கோட்டூர் மயில்சாமி. ஐந்தாவதாக தெற்குத்தரை எம் எம் ஏ சந்தோஷினி. ஆறாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்திதனை செந்தில்குமார். ஏழாவதாக நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா. எட்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எட்டாவதாக எதுனே நேரத்து புள்ளமாடு வருது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கள்ளந்திரியை சிவ சேர்ந்த சிவராமனா, புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சந்தோஷா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா, கோட்டூரை சேர்ந்த முரளியா, சிங்கம்புணரியை சேர்ந்த போட்டுமே போட்டுமே ஓட்டுமே ஓட்டுமே ஓட்டுமே. எங்க பாப்பா ரோடு முழுவதும் மாடுகள் எல்லாத்துக்கும் பெறுவதற்கு கள்ளந்திரி சிவராமனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, பெருமாள்பட்டி சிவனேசனா, கோட்டூர் முரளியா. எங்க பாத்துறோம்? புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, கள்ளந்திரி சிவராமனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, கள்ளந்திரி சிவராமனா. மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. மாட்டுக்கு மாடு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு.
மெதுவா மெதுவா.
மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. கிட்ட இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து இருக்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கிருங்கா கோட்டையா, எங்க மாத்திரம் மாத்தூரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்க்கிறார் S S L F doctor Sakthivel Sandiyar Machakkari brother Vinod. மூன்றாவதாக மணவாக்கி பட்டி இனியா நாச்சியார் கோட்டூரை சேர்ந்த மயில்சாமி. நான்காவதாக பறவை அம்மா பேட்டை நினைவாக கார்த்திகேயன். ஐந்தாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்திதனை செந்தில்குமாரே. தலப்பாக்கட்டு வண்டி நீ பெரிய மாட்டிலே வந்த, சின்ன மாட்டிலே வந்த, என்ன பண்ண போற நீ? உன் மாடு ஓடுதா?
இல்ல அந்த மாட்டுக்கு உள்ளோட்டி
அண்ணே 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 ஒரு ஓரமாவண்ணே அண்ணே ஒரு ஓரமாவண்ணே
என்னைய திட்டுறாங்களே போன போட்டு வாகன தயவு செஞ்சு நீ மாடு நீ வந்து அதுக்குள்ள பத்து வருஷமா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே இடம் இருக்க பார்த்து நல்லா பாடி பண்ணி கடைசி மாட்டு வந்துடுவோம்.
அண்ணே பெரிய பொண்ணு வேதனை வேதனை மட்டும் ஓட்டி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கிருங்காங்கோட்டை சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடார் எஸ் எஸ் எல் எம் doctor சக்தியே சக்தியர் மச்சக்காரி மச்சக்காரி.
இந்த கவனிச்சு போயிடுவோம் அப்படியே.
முன்னாடி போவா எடுக்கணும்.
ஆ அப்படியே போயிருங்க, அப்படியே இதில் போயிருங்க. கடைசி மாடு ரொம்ப ஸ்லோவாக வருது, அதை பார்த்துருவோம். ஆ அப்படியே போயிட்டு போயிட்டே இருங்க, அப்படியே ஒரு மாடு அடிச்சு போயிட்டே இருங்க. பாலாம் பாலாம்
மூன்றாவதாக பறவை, நான்காவதாக மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார், ஐந்தாவதாக சிக்கமனாரி சிவபுரம் செந்தில்குமார், ஆறாவதாக கங்கோசினி.
இருங்க, அப்படியே மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. மாடு தீக்காக.
ஒன்றரை இரண்டு பத்து வண்டி ஆறு வண்டிகள் தான். குமாரத்தை விடுபதற்கு புளியக்குடிப்பட்டி சந்தோஷா, பல்லத்திரியை சேர்ந்த சிவராமனா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா, கோட்டூரை சேர்ந்த முரளியா, சிங்கம்னாரியை சேர்ந்த செந்திலா, தெற்கு தெருவை சேர்ந்த சக்தியா. எங்க பார்த்தோம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதா தம்பி மாடுகளை வருத்த ஓட்டிக்கோங்க, அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. மாடு வருது
ஆ போனேன்.
கோடி பக்கத்துல வச்சா
ஏன் ஸ்கூட்டி பின்னாடி
ஏமா போனேன் ஏமா போனேன் ஏ போய்க்கணே. இன்னைக்கு வெள்ளாட்டு குட்டி யார் வாங்குறது இன்னைக்கு பாத்துறது. கள்ளந்திரியை சேர்ந்த மூத்த சாரதி சிவராமனா, இளம் சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷா.
என்ன வேற வேற சிஸ்டர்.
ஸ்ரீ சடையாண்டி கோவில் ஆடி வெள்ளி பூஜையினை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டாக கிருங்காங்கோட்டை ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்திலே சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள்.
ஸ்கூட்டி ஏய் ஸ்கூட்டி வர சொல்லுப்பா.
ஆ இப்ப வரேன் இப்ப வரேன். அண்ணே இந்த முதல்
போச்சு. ஆ அப்படியே போட்டு அப்படியே இறங்கிறேன்.
நேத்த பிடிச்சிரா, நேத்த பிடிச்சிராயா, நேத்த பிடிச்சிராயா, நேத்த பிடிச்சிருக்கியா? கொம்பு எடுத்துக்கியா, கொம்பு எடுத்துக்கியா? கட்டி போய் கொடி வைக்கடா. அட விட்டா ஒன்னு எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களா? விடுறா. அட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனா போயிட்டு போறா. என்னடா
அண்ணே ஓடியார நின்றுங்க, அண்ணே ஓடியார நின்றுங்க, தயவு செஞ்சு ஓடியார நின்றுங்க. கூட்டிக்கார அண்ணே தயவு செஞ்சு வாங்க வாங்க தயவு செஞ்சு. டேய் ஓடியார மூணாம் மாட்டுல ஓடியார யார் யார் நின்றாதே ஆறாது.
இல்லை வா வா போங்க.
மெதுவா மெதுவா போங்க. ம் மாடு ஓடிட்டு இருக்காப்புல. ஆ போங்க போங்க, அப்படியே கடையில் இந்த இரு காமிச்சிக்க. ஆ போங்க.
எப்படி வந்து அந்த மாட்டை வந்து பிடிக்கும்? சாரதிகள் கவனத்திற்கு பாலம் பாலம் பாலம். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக
ரெண்டு வரட்டும் போவோம். யார் அது? புல்லட்டை தள்ளுற கூட தகவல் இல்லை அவருக்கு. ஆ போங்க. மாடு மாறப்போகுது நினைக்கிறேன். அண்ணா இரு, மெதுவா மெதுவா மெதுவா.
அப்படியே போங்க போங்க. ஆ அப்படியே அப்படியே இதில் போங்க. மூணாம் மாடு பிடிச்சி இந்த மாடு பிடிச்சிடும். அப்படியே போங்க. ஏண்ணா அப்படியே முதல் செட்டில் போன மாதிரி பெரிய மாடு போன மாதிரி வருதானே, ரெண்டாவது மாடு பிடிச்சி இதில் பிடிக்க போகிறாங்கண்ணே.
ஆடி வெள்ளி பூஜை நிகழ்வினை முன்னிட்டு ஐந்தாவது சமுதாயத்தினர் நினைவாக கௌரா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரியை சேர்ந்த சிவராமன். இரண்டாவதாக கிருங்காங்கோட்டை S S L M doctor Sakthivel Machakkari Sandiyar Machakkari brother Vinod. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடி பட்டியை சேர்ந்த அண்ணே. அந்த முதல் மாட்டுக்கு பிறந்தாடி வர டூ வீலர் பார்த்தா வாங்க தயவு செஞ்சு நீங்க அந்த மாட்டுக்காரரு மாட்டுக்காரரு இப்படி குறுக்க வரக்கூடாது. அண்ணே பாலானே அவரை கூப்பிடு வாங்க அண்ணே வாங்கண்ணே தயவு செஞ்சு. ஏனே நீ வம்பளை எடுத்துட்டு போயிடாதே, நீ வானே முன்னாடி நீ. அண்ணே இந்த இந்த டூ வீலர் என்னண்ணே உனக்கு என்ன வேணும்?
அண்ணே வாங்கண்ணே.
மாடு ஓட்ட போறியா? மாடு ஓட்ட போறியா? வா சொல்றேன் பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுது உனக்கு. சொல்லிக்கிட்டே வரேன் இந்த வரைக்கும். அண்ணே நீங்க டூ வீலர் பூரா முன்னாடி போங்க. நீ பைக் மைக் வண்டி ஸ்லோ பண்ணு. மாட்டுக்காரங்க தானே வர்றாங்க. நீ வா, நீ ஸ்லோ பண்ணு, நீ நீ ஸ்லோ பண்ணு, நீ நான் நீ நீ ஸ்லோ பண்ணு, மைக் வண்டி நீ ஸ்லோ பண்ணு. அவங்க வரட்டுமே.
அண்ணே போ போ போட்டு மாடு வாங்க.
வாணே நீ வாணே அண்ணே நீங்க பூரா வந்தா தானே நான் மைக் வண்டி மேமா போவேன், இல்லைன்னா அதை போவேன். நீ பையன் வானே. ஏனே அவருக்கு எதுவும் ஓட்டுற நீ ஐடியா எதுவும் கொடுத்துட்டு வரியா? நீ வாப்பாடி அவர் ஓட்டிக்கிறாரு.
ஆ போடு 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 போ.
அப்படியே போயிட்டே இருந்தேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கவுதா.
அப்படியே அங்கிட்டு பாருண்ணே, அங்கிட்டு பாரு.
ஓட்டும்னே ஓட்டும்னே அண்ணே அண்ணே நீங்களும் உண்மையிலே பந்தயமான வச்சிருக்கீங்களா? இந்த ரெண்டாவது மாடு மூணாவது வருஷத்துல அந்த பேச அண்ணே கமிட்டி அவர் வண்டியை தள்ளி விடுங்க முன்னாடி. என்ன என்ன அண்ணே அந்த வண்டி விட்டு என்ன நீ பந்தயம் பாக்குறதா நீ பந்தய நேரம் இது பண்ற வண்டி ஓரங்களுக்கு பாட்டி விடுங்க.
அண்ணா இதை விட்டுருங்க, கடைசி அந்த அதில் வருவோம்.
நீ வா முன்னாடி, நீ வா முன்னாடி. நீ நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக
சொல்கிறேன், அதில் வரான் விழுந்து அடிபட்டாதானே எனக்கு தெரியும். ரொம்ப இதனால மாடு அடிட்டு போகும்.
இரண்டாவதாக எஸ் எஸ் எல் எஃப்
அதே பார்க்காதீங்க. அண்ணே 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 ஓர போனேன்.
சண்டியர் மச்சக்காரி பிரதம் வினோத். மூன்றாவதாக பறவை அம்மா போட்ட நினைவாக கார்த்திகேயன். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தெற்கு தெரு சந்தோஷினி. ஐந்தாவதாக கடுமையான தேவாரமா திருச்சிலான் பாருங்க.
அப்படியே அங்கே பாருங்க, லெஃப்ட் லெஃப்ட் பாருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக தேவாரா பால நாட்டாயினி கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன்
அண்ணே மாடு மாறுது.
கொண்டிருக்கின்ற ஐந்து நிலை மறவர் சமுதாயத்தின் சார்பாக மறவர் பேரவையின் சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பத்து வண்டிகளே முதல் மாடு தனியா. அண்ணே அந்த முதல் மாட்டுக்காரு ஏழு நீ பண்ற, நான் உன்னை சொல்லாம தட்ட நீ நிப்பாட்டியானே. பாலா நீங்க பாலானே அப்படின்னு சொல்லியா என்ன சொல்ல, நான் பயன் கட்ட முடியாது, நான் ஒரு மாதம் வீட்டுல கிடக்க முடியாது. நான் சொல்றேன் கேளு.
அண்ணே வேற சிஸ்டர்.
அண்ணே மாடுகளை மறிச்சுக்கலாம், விரட்டு விட்டு ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா.
ஆ போயிரு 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 போயிருங்க போயிரு போயிருங்க போயிருங்க. ஏ மாடு போயிருங்க. மேடு.
மதுரை மாவட்டம்
ஆ அதான்.
இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட கிருங்காக்கோட்டை டாக்டர் சக்திவேல் சண்டியர் மச்சக்காரி மச்சக்காரி மூன்றாவதாக பறவை அம்மா கோட்டை நினைவாக கார்த்திகேயன். நான்காவதாக தேவாரம் பால தாட்சாயினி கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா. எங்க பாத்துருவாங்க கோசி சீட்டெடுத்து கோட்டை வீரன் அடிச்சு விடாமே பாத்துருவாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக தெற்கு திரு மாடுகளை விரட்டி ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கிறாதீங்க. முத மாட்டுக்கு ரெண்டாம் மாட்டுக்கு வர்ற சைட்ல ஒரு டூ வீலர் உங்களை காலில் தொட்டு கும்பிட்டு வணக்கிறேன். நிப்பாட்டிருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க.
ஆ அப்படியே போனேன்.
மாடு உத்தரவு கொடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. எங்க பாப்பா கோட்டை வீரன் பாலா.
பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயனா, doctor S S L M doctor Sakthivela, master Ponnaiya Ambalam நினைவாக கௌதமா. எங்க பாத்திரம் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக மாத்தூர் மாத்தூர் பொன்னையா அம்பலம் நினைவாக கௌதாம் கௌதாம் கௌதாம். ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி சிவராமன் விஜய். அணை போடுமே, மைக்கொடி போடுமே, மைக்கொடி போடுமே. கள்ளந்திரி சிவராமன் விஜய். இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட S S L M doctor Sakthivel Sathiyar Machakkari brother Vinod. அடே அடே பையனே, அடே அடே டிரைவரனே, ஏனே அக்கா சொல்லி திட்டுச்சானே ஏன் சரியா பைய போனே நீ என்னனே தேசத்துல வந்து தூக்கிக்கிறேன் தூக்குனே அப்பா போய்கிட்டே இருந்தேன். அண்ணே சின்ன பையன் வந்துட்டு அந்த முகமாருவம் பர்த்தாடி வருவது தெரியுதானே?
என்ன
அண்ணே அண்ணே உனே தானே சொல்றேன். ஏ போனே நீ ஓட்டுனே.
போ போ போ
என்னப்பா டூலர் என்னப்பா ஓட்ட மாட்டேங்கிறியா ஓட்ட மாட்டேங்கிறியா ஏப்பா?
போ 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 போயிரு.
அண்ணே வாங்க, வீடியோ கால தள்ளிவிட்டு போறானே வாடே. அண்ணே வாங்க சொல்லிட்டு மாட்டிக்கிறேன் திக்குவாங்க வந்து வாங்க. என்ன இப்படி பண்ற? அண்ணே வாங்கனே இந்த பல்சர் என்னன்னே முத மாட்டுக்கிற எட்டு போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த மாடு வந்து சேர்ந்துருச்சுனே. டூல அநியாயம் பண்றீங்கண்ணே. கடுமையான போராட்டம் இருப்பதற்கு நான்காவதாக கோட்டை வீரன் பாலா, கோட்டை வீரன் பாலா, தேவார பால தாட்சாயணி. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா தெற்கு துறை எம்எம்ஏவா?
எல்மே ஓட்டு பெருமாட்டா இருக்கு போனே.
எங்க பாப்பா கோட்டை வீரனா? எங்க பாத்துருவோம் கோட்டை வீரன் பாலாவை எங்க பாத்துருவா? கடுமையான அண்ணே டூல வந்து மரியாதையா சொன்ன டூல வந்து நான் அசிங்கம்
இந்த நேரத்துக்கு ரெண்டு பேரும் இறங்கிடணும். இறங்கி ரெண்டு நேரத்துக்கு டாக்கு நாலு வந்துடும்.
பெரிய அடிக்க கூடாது. வாங்குற காலையில என்னடா அறிவு இருக்காதேடா? சொல்லிக்கிட்டே வரேன்.
சைட்லலாம் தேவையில்லாம வந்துட்டே ஆள் வரிசையா தேவையில்லாத.
மாடு சேர்ந்து வந்துருச்சு வாங்க. அண்ணே பாலானே டூல அப்புறம் அடிச்சுட்டு பாட்டு வா. தப்பு வந்திருக்காதா? அடிச்சுட்டு பாட்டு. வீடியோ வரலாலும் இப்படி தள்ளி விடு உள்ள. கடுமையான போராட்டம். மூணு மாடு சேர்ந்துருச்சு. தயவு செஞ்சு சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ், சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் இருக்கு. எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரி சிவராமனா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, பெருமாள்பட்டியை சேர்ந்த சிவனேசனா? எங்க பாப்பா வல்லவனா, தெற்கு தெரு சக்தியா? எங்க பாக்குறோம் கடுமையான போராட்டம்.
வரது போறோம்.
டாக்டர் சக்திவேலா, மாத்தூர் கௌதமா? எங்க பாத்திரம் மரபை அம்மா பண்ணுவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள மாத்தூரை சேர்ந்த பொன்னையாம்பலம் நினைவாக கௌதாம் கௌதாம் கௌதாம். போட்டுமே மைக்கொடி போட்டுமே மைக்கொடி போட்டுமே மைக்கொடி போட்டுமே. மாத்தூர் பொன்னையாம்பலம் அண்ணே இந்த ஸ்கூட்டி தயவு செஞ்சு வந்திருக்க. இந்த பந்தயத்தை கெடுக்கணும்னு நினைச்சா நீங்க வர்றீங்களா? நீங்க அதை மட்டும் சொல்லுங்க. இந்த மாட்டு காலுக்குள்ள கூட போயிட்டு வாங்க, நான் உங்களை கேட்கல. மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதாம் கௌதாம் கௌதாம். இரண்டாவதாக Kirungakottai S S L M doctor Sakthivel, doctor Sakthivel, Sathiyar Machakkari Machakkari Pratap Vinod.
எங்க பாப்பா கடுமையான போராட்டம். டாக்டர் சக்திவேலா மாத்தூர் பொன்னையாம்பலமா? எங்க பாத்துருவோம்? மாத்தூர் பொன்னையாம்பலமா டாக்டர் சக்திவேலா? கடுமையான போராட்டம். கிருங்காங்கோட்டையே மாத்தூரா? கிருங்காங்கோட்டையே மாத்தூரா? மீண்டும் முதலாவதாக மாத்தூர் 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 பொன்னையாம்பலம் நினைவாக கௌதா. எங்க பாத்துருவோம்? இரண்டாவதாக கிருங்கா கிருங்காங்கோட்டை எஸ்எஸ்எல் டாக்டர். அண்ணே கூட பாருங்க. அண்ணே, எல்லைக்கு முன்னாடி யாரு ஓடியா இருந்தாலும் அறிவிக்க மாட்டேன். எல்லை கோட்டை தாண்டினாத்தே மாடு பரிசு. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. எல்லை கோட்டை தாண்டினாத்தே தாண்டி பிடிச்சாத்தே பரிசு. ஒண்ணுல தம்பி, அந்த ஓடியாரால பரவ மாட்டேன். ஓடியாரே நின்றா, டேய் பரவ மாட்டேன் ஓடியார நின்றா. சிவனேசன் அறிவிக்க மாட்டேன். சிவனேசன் ஒன்னு ரெண்டு மூணு.
அப்படி ஓரமாக படிக்கணே.
நான்காவதாக கோட்டை வீரன் பாலா. சிவராமனை கொடிய கொடுங்க. சந்தோஷ் கொடிய கொடு. அம்பி சிவனேசன் கொடிய கொடு. சாரதி பெருமாள்பட்டி சிவனேசன் விழா கமிட்டிக்காங்க.